கிறிஸ்துக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை நேரத்திலே இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய சமாதானம் இந்த நாளிலே உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக நீதிமொழிகளின் புத்தகம் 3வது அதிகாரம் 24வது வசனத்தை வாசிக்கிறேன். நன்றாய் கவனிங்கள். நீ படுக்கும்போது பயப்படாதிருப்பாய், நீ படுத்துக் கொள்ளும்போது உன் நித்திரை இன்பமாய் இருக்கும். அன்பான தேவனுடைய ஜனமே, இந்த காலை நேரத்தில் தேவன் நமக்கு தரக்கூடிய ஒரு ஜீவ வார்த்தை, நீ படுக்கும்போது பயப்படாதிருப்பாய், நீ படுத்துக் கொள்ளும் பொழுது உன் நித்திரை இன்பமாய் இருக்கும் என்று பார்க்கிறோம். அநேகர் தன் படுக்கையிலே நிம்மதியில்லாமல் தூக்கமில்லாமல் படுத்துக் கொள்கிறார்கள். எப்பொழுது விடியும் என்று அங்கலாய்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஐயோ, எனக்கு தூக்கம் வரவில்லையே, என்ன செய்வது என்று அவர்கள் புலம்பிக் கொண்டிருக்கின்றார்கள். பிரியமானவர்களே, ஏன் இந்த நிலைமை? வேதம் சொல்கிறது, நீ படுக்கும்போது பயப்படாது இருப்பாய். ஒரு மனிதன் படுக்கும் பொழுது அவருடைய சிந்தனையிலே எதிர்காலத்தை குறித்த ஒரு பயம் ஓடிக்கொண்டிருக்கிறது. தன் பிள்ளைகளுடைய வாழ்க்கை குறித்த ஒரு பயம் ஓடிக்கொண்டிருக்கிறது. கடனை குறித்த ஒரு பயம் ஓடிக்கொண்டிருக்கிறது. தனக்கு ஏற்பட்ட வியாதி குறித்து, தனக்கு ஏற்பட்ட அவமானத்தை குறித்து, தனக்கு ஏற்பட்ட ஒரு சோதனை குறித்த ஒரு பயம் சிந்தனையில் ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது அவன் எப்படி பயப்படாமல் அவன் ஒரு அமைதியான நித்திரை செய்ய முடியும்? எப்படி நித்திரை வரும்? பிரியமானவர்களே, என் ஊழியத்தின் அனுபவத்திலே ஒரு குடும்பத்திற்கு நான் சென்றேன். ஒரு வசதியான குடும்பம். அவளுக்கு போதுமென்று அளவிற்கு மேலாக வசதி வாய்ப்புகள் இருந்தது. ஐயா, உங்களுக்கு எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன். கண்ணீரோடு சொன்னார், ஐயா, எனக்கு எல்லாமே இருக்கிறது, தேவன் எனக்கு 4 பிள்ளைகளை கொடுத்தார், நல்ல வருமானத்தை கொடுத்தார். என் 4 பிள்ளைகளுக்கு போதும் என்கிற அளவுக்கு மேலாக சொத்துக்கள் இருக்கிறது. ஆனால் எனக்கு நிம்மதி இல்லையே, சமாதானம் இல்லையே, என்னால் தூங்க முடியவில்லையே, எனக்காக ஜெபிங்கள் என்று கண்ணீரோடு அவர் சொன்னார். பிரியமானவர்களே, ஆம், அன்பான தேவனுடைய ஜனமே, என்ன இருந்தாலும் நிம்மதி தருவது யார்? நல்ல நித்திரை கொடுப்பது யார்? ஒரு சமாதானமான வாழ்க்கையை கொடுப்பது யார்? உங்கள் பணம், உங்கள் செல்வாக்கு, அந்தஸ்து உங்களுக்கு நிம்மதியை தர முடியாது, சமாதானத்தை தர முடியாது. அன்பான தேவனுடைய ஜனமே, வேதம் சொல்கிறது, நீ படுக்கும்போது பயப்படாதிருப்பாய், நீ படுத்துக் கொள்ளும்போது உன் நித்திரை இன்பமாயிருக்கும் என்றால் என்ன செய்ய வேண்டும் பிரியமானவர்களே? வேதம் சொல்கிறது, தேவன் சொல்கிறார், என் மகனே, என் மகளே, என் போதத்தை மறவாதே, அவைகளை உன் இருதயத்தில் பத்திரமாய் வை, அதை காத்துக்கொள் என்று பரிசுத்த வேதாகமத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கின்றார். பிரியமானவர்களே, இந்த போதனைகளை, இந்த வேத வாக்கியங்களை நம் இருதயத்திலே பதித்து வைத்து அதை தியானித்து அதை சிந்தித்து அதன்படி நடக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் பயத்திற்கு உண்டான காரணங்களை எல்லாற்றையும் ஆண்டவர் நீக்குவார். ஏன் சமாதானம் இல்லை? அது உண்டான காரணங்களை ஆண்டவர் நீக்குவார். என்ன பிரச்சனையோ, என்ன பாரமோ, என்ன வியாதியோ, எல்லாற்றையும் ஆண்டவர் நீக்குவார். பிரியமானவர்களே, பக்தனாகிய தாவீது சொல்கிறார், இந்த வேதம் என் மனமகிழ்ச்சி இராதிருந்தால் என் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன் என்று சொன்னாரே. அன்பான தேவனுடைய ஜனமே, நீ படுத்துக் கொள்ளும்போது இன்பமான நித்திரையாய் இருக்க வேண்டும் என்றால், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பயப்படாமல் இருக்க வேண்டும் என்றால், இந்த போதத்தை படிங்கள், இதை நேசிங்கள், இதை உங்கள் வாழ்க்கையில் விசுவாசிங்கள், கடைபிடிங்கள். நிச்சயமாய் உங்கள் குடும்பத்தில் கண்ணீர், கவலை, வியாதி இருக்கலாம், எல்லாற்றையும் ஆண்டவர் நீக்குவார், சமாதானமான நித்திரை கொடுப்பார். நம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம் சாமி. இந்த செய்தியை கேட்ட நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க தகப்பனே.
நீ படுத்துக்கொள்ளும்போது பயப்படாதிருப்பாய், உன் நித்திரை இன்பமாயிருக்கும் என்று சொன்னீர் ஆண்டவரே. எவ்வளோ மக்கள் கஷ்டத்தின் மத்தியிலும் வியாதி மத்தியிலும் பயந்து கொண்டு எல்லாம் இருந்தும் நித்திரை இல்லாமல் சமாதானம் இல்லாமல் வாழுவதை அறிவீர். அப்படிப்பட்ட மக்களை சந்திங்க ஆண்டவரே. அவர்களுக்கு சமாதானத்தை கொடுங்க, நிம்மதியை கொடுங்க ஆண்டவரே. வேதத்தை நேசிக்க கிருபை தாரும் சாமி. இந்த செய்தி கேட்ட பிள்ளைகளுக்கு அப்படிப்பட்ட பாக்கியத்தை கொடுங்க. இந்த நாளில் எல்லா தீமைக்கும் விலக்கி பாதுகாத்து கொடுங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமென், ஆமென். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமென்.